Hello friends, welcome to King Chris சமையல். இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது ஒயிட் ரைஸ், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் சிம்பிளாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு சின்ன சீரகம் இதை சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது பூண்டு சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு பெரிய வெங்காயம் இதையும் கட் பண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது மல்லித்தூளும் மற்றபடியும் சேர்ந்து இருக்கும் அந்த தூள், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை நம்ம இப்போ இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் முருங்கைக்காவை நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை விட குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம முருங்கைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முருங்கைக்காய் இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அந்த புளியையும் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம வச்சுட்டு அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி, புளி, புளி தண்ணி, முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வேக விடலாம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு வேளை முருங்கைக்காய் வேகலைன்னா இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு நமக்கு தயாராகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.
எங்கேயுமே வந்து தப்பாவே இல்லை. Thank you, thank you so much. கஷ்டப்பட்டு.